வணக்கம். நம்ம இப்போ மொச்சை குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மொச்சை குழம்பு இன்றைக்கி செய்கிறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுக்கலாம். அப்படி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம செய்கிற மாதிரி செய்யலாம். ஒரு குக்கரில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சமாக மொச்சையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்படி செஞ்சால் வாசமாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து ஊற்றி இப்போ குக்கரில் வேக வைக்க போகிறோம். இது நம்ம வந்து ஊற வைக்கலை, அதனால் வந்து ஒரு 8-9 விசில் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ
இப்போது அதை இறக்கிட்டு நம்ம ஒரு
வெந்துருச்சு. இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். வாணல் வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் வாணல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு 3 ஸ்பூனு
எண்ணெய் விட்டுட்டு இப்போது நறுக்கி வச்ச வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் விட்டு நல்லா காயட்டும்.
ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ண போகிறோம்.
இப்போது
அதுக்கானது காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் பெரிய சைஸில், அதை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
வெங்காயம், அடுத்தது பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ நல்லா வதக்கிக்கிட்டோம். வதக்கி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, தேங்காய் போட்டு அதையுமே நம்ம வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தும் நம்ம வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான உப்பை இதிலே சேர்த்து கூட நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குழம்புல வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதாவது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அடுத்தது இன்னொரு கடாயில், கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்தது நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கழுவி வச்ச ஒரு கொத்து கருவேப்பிலையை அதையும் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வரட்டும். இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ அதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூனு சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அந்த மசாலா ஃபுல்லாகவே அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனை வராது. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதும் சேர்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்ச அந்த மொச்சையை போட்டுக்கலாம். போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் இதில் கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். ஒரு 2 கத்திரிக்காய் தான் போடுறேன். போட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரியே இருந்தால் இதில் வந்து நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். அது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ வந்து கருவாடு சேர்க்கலை, மொச்சையும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு செய்கிறேன். இப்போது கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, மொச்சையும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.